அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் A.S.சிவக்குமார். தை பிறந்தால் வழி பிறக்கும், உங்கள் வாழ்வில் ஒளி பிறக்கும். தை மாத ராசி பலன்கள். மேச ராசி. இந்த மாதம் இந்த மேச ராசிக்கு உண்டான ராசி பலன்கள். பொதுவாகவே இந்த மேச ராசிக்கு பாருங்கள், ஜென்மத்தில் குரு இருக்கும்போது இந்த தை மாதம் பிறக்கின்றது. நிறைய பேருக்கு அச்சம் இருக்கும், இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்க போகிறதோ, புத்தாண்டு வேறு வருகிறது. புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் தை திருநாள் நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எப்படி இருக்க போகிறதோ என்ற அச்சம் இருந்தால் அதை தவிர்த்து விடுங்கள். இந்த ஆண்டு அற்புதமாக இருக்க போகக்கூடிய ராசியிலே முதல் ராசியாக உங்கள் ராசி இடம் பிடிக்கிறது. உண்மையில் இந்த தை மாதம் உங்கள் வாழ்வில் ஒளியேற்றும் மாதமாக இருக்கும். அற்புதமான இந்த மாதம் உங்கள் வாழ்வில் மிக மிக நேர்த்தியாக இருக்க போகின்றது. அதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேசராசிக்கு இந்த தை மாதம் முதல் மாதம் வருகின்ற இந்த பொங்கல் முதல் உங்கள் வாழ்வில் மாபெரும் மாற்றங்கள் உருவாகும் என்பதில் கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது. நிச்சயமாக உங்கள் வாழ்வில் மாபெரும் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த மேசராசிக்காரர்கள் இருக்க போகிறது. இந்த மேச ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் வரப்போகின்றது. இந்த மாதம் தொழில் இல்லாதவர்களுக்கு நல்ல தொழில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். எனக்கு இது வரைக்கும் தொழிலே இல்லை, தொழில்னால் ஒரு உபயோகம் இல்லை அப்படின்னா நான் சொல்லுகின்ற மாற்றங்களை நீங்கள் செய்து வாருங்கள். சிவ வழிபாடு செய்துவிட்டு தொழிலுக்கு செல்லுங்கள். நேர்த்தியாக உடை அணிந்து கொண்டு தொழிலுக்கு செல்லுங்கள். நிச்சயமாக நீங்கள் போகின்ற அந்த தொழிலானது உங்களுக்கு ஒரு வெற்றி பாதையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் உங்களுக்கு பிறக்கிறது. உங்களுக்கு இந்த தொழில் விஷயத்தில் யார் யாருக்கெல்லாம் சோர்வு கொண்டு உள்ளீர்களோ அவர்களுக்கு எல்லாமே தொழில் அனுகூலம் மிகச் சிறப்பான முறையில் இருக்குது. தந்தையினால் தொழில் ஆதரவு உண்டு. சிலருக்கு தந்தை செய்துகின்ற தொழிலை இன்னும் மேம்படுத்தி செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ஏற்படும். நீங்கள் நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த தொழிலானது மிக மிக சிறப்பு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவிகள் தேடி வரும். நிச்சயமாக பதவிகள் உண்டு. தொழில் ரீதியாக ஒரு பதவி உங்களுக்கு உண்டு. அதனால் ஒரு நல்ல பெயர் உண்டு. மற்றவர்களே உங்களை வந்து தொழிலில் வந்து அவங்களை வைத்து பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தொழில் ரீதியாக இருக்கிறது. உங்களுடைய அந்த தொழில் சார்ந்த முடிவுகளில் நேர்மை இருக்கும். யாரெல்லாம் அரசாங்க விஷயத்துக்கு, அரசியல் விஷயத்துக்கு, அரசு வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அவர்களெல்லாம் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கும். உங்கள் தொழிலில் அரசாங்கம் லோன் வாங்கணும், என்ன பண்ணுறது? இந்த மாதம் அப்ளை பண்ணுங்கள். தொழில் கடன் வாங்கணும், நிச்சயமாக இந்த மாதம் கிடைங்க. அரசாங்க விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதம் மிக பிரமாதமாக இருக்குது.
யாருக்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு 3ஆம் அதிபதி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அரசு டெண்டரே கிடைக்கும். கடனால் லாபம் உண்டு. அரசு கடனால் உங்களுக்கு லாபம் உண்டு. அரசு மானியம் கிடைக்கும். சிலருக்கு ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டு. வீடு கட்டும்போது லோன் வேணும், நீங்கள் கவர்மெண்ட் பேங்கில் போய் கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். தொழில் இல்லை, நிச்சயமாக தொழில் அமையும். சில பேர்லாம் வீட்டு மனை பட்டா வாங்காமல் இருப்பாங்க. வீட்டு மனை வாங்க முடியல, பட்டா வாங்க முடியல, ஒரே தொந்தரவாக இருக்குது. இந்த மாதம் போய் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிடும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவர்களாக இருப்பவர்களுக்கு இந்த மருத்துவ தொழில் மிகச் சிறப்பாக விளங்கும் இந்த மாதம். அந்த தொழில் இருப்பவங்களுக்கு ஒரு போஸ்டிங் உண்டு, உயர் பதவிகள் ஏற்படும். சில நேரங்களில் தொழிலுக்கு போகும்போது எப்போவுமே நீங்கள் வந்து இந்த இறைவனை வழிபட்டு வாருங்கள். அந்த சிவ ஆலயத்துக்கு சென்று காலை நேரத்தில் ஒரு வழிபாடு செஞ்சுட்டு போங்க. உங்கள் தொழில் அபரிதமான வளர்ச்சி அடையும். நீங்களாம் ஒரு புது பிராண்டை உருவாக்கி அதை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். தங்க ரீதியான தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள், வளர்ச்சியான ஏற்றங்கள். குழந்தை பிறப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஆண் குழந்தை பிறப்பதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மேசராசிகள் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு நினச்சிங்களோ அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய குடும்பம் வளர்ச்சி பெறும். ஆன்மீக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சுகபோகத்தை காட்டிலும் இறை வழிபாட்டில் அதிகமாக கவனத்தை செலுத்துங்க. இன்னும் சில பேருக்கு மனைவி வழியில் கூட அரசு வழி வாய்ப்பு உண்டு. மனைவிக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அப்படிப்பட்டவர்களுக்கு மனைவி வழியில் நிச்சயமாக மாபெரும் அரசு வேலை வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் போகும்போது அரச மரத்துக்கடியில் இல்லை ஆலமரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபட்டு போங்க. மனைவிக்கு வந்து வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க ஆலமரம் அல்லது அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபட்டு போங்க. அதை ஒரு 9 முறை சுற்றி விட்டு போங்க, நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். காவல்துறை வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம். அதில் அவங்களுக்கு காவல்துறையினருக்கு ஒரு உயர் பதவி கிடைக்கும். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு ஆன்மீக சார்ந்த நபர் உங்களோடு வருவார். அவரை நீங்கள் சந்திக்கும் போது நிச்சயமாக உங்கள் தொழிலில் மாபெரும் மாற்றம் ஏற்படும். இது வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு ஆன்மீகவாதி, ஒரு சன்னியாசியை வர வச்சு அவர்களுக்கு உண்டான ஒரு வேஷ்டி துணி சாப்பாடு போட்டு கொடுங்க. நிச்சயமாக உங்கள் தொழிலில் மாபெரும் மாற்றத்தை சந்திப்பீர்கள். தானம் தர்மம் செய்யணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டு.
10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுக்கு எல்லாமே அவர்கள் பெயரில் ஒரு அர்ச்சனை சிவாலயத்தில் செய்து கொண்டு வாருங்கள். அந்த குழந்தைங்க வளர்ச்சி அடையும். யாருக்கு இந்த மாதம் திருமணம் ஆகலையோ, நீங்களும் திருமணம் ஆகாதவர்களும் சென்று இரவு நேரத்தில் பள்ளியற பூஜை பாருங்கள். நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு திருமணம் என்பது கைகூடி வரும். இந்த மாதம் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பெயர், புகழ், சிறப்பு எல்லாமே இருக்குது. மாத ஆரம்பத்திலே பாருங்கள், உங்களுக்கு லாப நோக்கத்தோடு தான் இந்த மாதமே ஆரம்பிக்கும். பெண் நண்பர்களால் லாபம் ஏற்படும், பிரயாணத்தினால் லாபம் ஏற்படும், மூத்த சகோதரர்களால் ஒரு வருமானம் ஏற்படும், சித்தப்பா இருந்தாலும் அவங்களால் ஒரு வருமானம் உண்டு. கவனமாக இருக்கணும். சில நேரத்தில் இவர்கள் உங்களை சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க சொல்லி கொடுத்து விடுவார்கள். எச்சரிக்கையாக இருக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். அவங்களுக்கு அதன் மூலம் ஒரு ஆதாயம் உண்டு. சிலருக்கு வயதானவர்களுக்கு பாத வலி ஏற்படும். சிலருக்கு முட்டி தேய்மானம், இப்படி கால் வலிக்காக நீங்கள் சிகிச்சை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக எடுக்கலாம். இந்த மாதம் எடுக்கலாம். சிலர் இந்த அக்குபஞ்சர் செருப்பு வாங்கி போட்டுக்குங்க. சிலர் இந்த செருப்பு வாங்கி தானமாக கொடுங்க. வயது முதிர்ந்தவர்களுக்கு இது ஒரு அற்புதமான உங்கள் கால் வலியை இந்த நீக்கி கொடுக்கும். பொருள் விற்பனை செய்கிறவங்க, வியாபாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட், இந்த மாதிரி விற்பனை செய்கிறவங்களுக்கு அற்புதமான லாபம் இந்த மாதம் உண்டு. உங்கள் பொருள் எளிதில் விற்று தீர்ந்து விடும். தொழில் செய்கிற இடத்துக்கு தாய் போல் இருக்கக்கூடிய அனைவரையும் மதித்து அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்க. லாபம் உங்களுக்கு அபரிதமாக கொட்டும். உங்கள் தாயே உங்களுக்கு ஒரு லாபஸ்தானத்தை இருக்காங்க இந்த மாதம். உங்கள் தாயே உங்களுக்கு ஒரு லாபஸ்தானத்தில் தான் இருக்கார். கல்வி சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் கல்வி நிலையங்களுக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த பார்வதி தேவி வழிபட்டு வாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு கல்வி சிறப்பாக வரும். திருமணத்திற்கு பின்பும் பெண்களுக்கு படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் ஏற்படும். உங்களுக்கு ஏதேனும் ஒரு கல்வியை படிப்பாங்க. விவசாயிகளுக்கு அற்புதமான மாதமாக இந்த மேசராசியில் சேர்ந்த விவசாயிகளுக்கு அற்புதமான ஒரு மாதமாக இருக்குது. விவசாயத்தின் மூலம் ஆதாயம் உண்டானா நிச்சயமாக இந்த மாதம் ஆதாயம் உண்டு. சொத்து வாங்கலாம். விவசாயத்திலேயே ஒரு சொத்து வாங்க முடியுமா? நிச்சயமாக இந்த மாதம் வாங்குவேன். வண்டி வாகனம் வாங்கலாம். அரசு சார்ந்த உதவிகள் விவசாயிகளுக்கு உண்டு. பண்ணை தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு, கறவை மாடு இந்த மாதிரி பண்ணை தொழில் வச்சிருக்கவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான ஏற்றம் மிகுந்த மாதமாக இருக்கும்.
பொதுவாகவே நீங்கள் உங்கள் லாபம் அதிகரிக்க நீங்கள் செய்ய வேண்டியது அபிஷேகம். பால் அபிஷேகம் செய்யலாம், இளநீர் அபிஷேகம் செய்யலாம், தண்ணீர்லேயே அபிஷேகம் செய்யலாம். யாருக்கு செய்யலாம்? உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று செய்யுங்க. உங்களுக்கு நிச்சயமாக லாபம் கைகூடும். நண்பர்கள், பெண் நண்பர்கள் இருக்கவங்க அந்த பெண் நண்பர்களுக்கு உங்களால் முடிஞ்ச பரிசு பொருளை வாங்கி கொடுக்கலாம். அதன் மூலம் உங்களுக்கு ஒரு ஆதாயம் உண்டு. அப்போ பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு பாருங்கள் மிகச் சிறப்பான ஒரு மாதமாக இருக்கிறது. இருக்கின்ற மாதத்தில் இந்த பிறக்கின்ற தை மாதம், அதுவும் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அற்புதமான மாற்றம், நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் மேசராசிக்கு நிச்சயமாக உண்டு. மேசராசிக்கு இது போல் ஒரு அற்புதமான மாதம் உங்களுக்கு கிடைப்பது அரிது. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான மாதங்களாக மேசராசிக்கு இந்த கிரகங்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுகின்றன. நீங்கள் அனைவரும் வளமோடு வாழ்ந்து வெற்றி மேல் வெற்றி பெற்று இந்த ஆண்டு மட்டுமில்லாமல் எந்த ஆண்டுமே ஒரு மாபெரும் வெற்றியாளராக மாற உங்களுடன் சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் இந்த மாதம் ஒளியேற்று மாதமாக இருக்கும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயமில்லை. இந்த மேசராசிக்காரர்கள் இந்த மாதம் அருமையான மாதம், அற்புதமான மாதம். உங்களுக்கு சொல்லிகிட்டே போகலாம். பரிகாரமாக சொன்னது சிவாலயத்தில் சிவாலய வழிபாடு, சிவாலயத்திற்கு அபிஷேகம், பார்வதி தேவியம்மன் வழிபாடு, அம்மன் கோவிலில் அபிஷேகம், இதை மட்டும் செய்து கொண்டு வாருங்கள். இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மாற்றத்தை நிச்சயம் சந்திப்பீர்கள். உங்களுக்கு என் மனமார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் A.S. சிவகுமார். வாழ்க வளமுடன்.